வணக்கம், welcome to yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பச்சை பயிர் சாதம் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். பாசிப்பருப்பு பச்சை பயிர் இருக்குல்ல, இதில் வந்து சாதம் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நான் இதில் வந்து ஒரு டம்ளர் எடுத்து நான் ஓவர் நைட்டு ஊற வச்சுருக்கோம். மதிய லஞ்சுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணியிருக்கோம். ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் வந்து இதில் சின்ன காஃபி குடிக்கிற டம்ளர் இருக்குல்ல, அதில் ஒரு டம்ளர் பாசி பயிர் ஊற வச்சுருக்கோம். இப்போ வந்து 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கோம் குக்கரில். அதோட கொஞ்சம் நெய் சேர்த்துப்போம். நெய் சேர்த்துட்டு நெய் வந்து உருகுனதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு சேர்த்துப்போம். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துப்போம். ஜீரகம் கொஞ்சம். கடுகு பொரிஞ்சோன்னா வெங்காயம், பச்சை மிளகா அதெல்லாம் சேர்த்துட்டேன். அவ்வளோ நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணியிருக்கிற தக்காளி சேர்த்துப்போம். கட் பண்ண தக்காளி இதெல்லாம் சேர்த்துப்போம். நான் சாப்பாட்டுக்கும் தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி வதங்குது இந்த ஸ்டேஜ்லேயே நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு ஒரே ஒரு பூண்டு தட்டி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. இதுலேயே வந்து கொஞ்சம் சாம்பார் பொடி சேர்த்துப்போம். கொஞ்சம் காரம் சேர்த்து சாம்பார் பொடி சேர்த்துங்க. சாம்பார் பொடி காக்காது, அதனால தான் நான் கொஞ்சம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பயிரையும் கொட்டிடுவோம். பாசி பயிரையும் கொட்டிட்டு நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கோம், இதையும் இதில் சேர்த்தலாம். கரெக்ட் தட்டிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ இதோட 3வது டம்ளரு. நான் பாருங்க, இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம். இதில் 3 டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா பச்சை பயிறு வந்து ஒரு அரை டம்ளர் எடுத்துருக்கோம்னு சொன்னோம்ல, அதுக்கும் சேர்த்து 3 டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம். நல்லா வேகட்டும். ஒரு கொதி வந்தோடனே குக்கர் மூடிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. இன்னும் பாருங்கள், கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு அவ்வளோதான். குக்கரை வச்சு மூடி போட்டுப்போம். நீங்கள் வந்து உங்கள் அரிசிக்கு தகுந்த விசில் விட்டுக்கோங்க. நான் வந்து 2 விசில் விட்டோன்னா ஆஃப் பண்ணிப்போம். இப்போ வேர்க்கடலை சட்னி தாங்க செய்யப்போகிறேன் தோசைக்கு. தேங்காய் வந்து ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்திருக்கோம். இப்போ அதில் வந்து கொஞ்சம் புளி சேர்த்துப்போம். 2 பல்லு பூண்டு, வேர்க்கடலை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கோம். அதையும் சேர்த்துட்டு வரமிளகா வந்து ஒரு 4-5 வரமிளகா சேர்த்துப்போம். 4-5 வரமிளகா சேர்த்தாச்சு. இப்போ உப்பு சேர்த்துப்போம். உப்பு கொஞ்சம் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு தண்ணி வச்சு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துப்போம். தண்ணி கொஞ்சம் ஊற்றி நைஸாக நல்லா ஓட்டிட்டு வந்துப்போம். இப்போ நான் குக்கர் விசில் வந்துருச்சு. இன்னும் ஒரே ஒரு விசில் தான் இருக்குது. வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோதான். ஆஃப் பண்ணிட்டு ஸ்டீமர் அடங்கினோடனே சாப்பாடு எப்போ இருக்குன்னு பார்ப்போம். சட்னியை ஓட்டிட்டு வந்துடலாம். சட்னி அரைச்சி கரைச்சாச்சு. இப்போ கொஞ்சம் இதில் பெருங்காயம் சேர்த்துப்போம். பெருங்காயம் கொஞ்சம் நான் வந்து ஒரு கடாயை கரண்டி வச்சு இதில் எண்ணெய் சேர்த்துருக்கோம். இதில் கடுகு கொஞ்சம் சேர்த்துப்போம். கடுகு வெடிச்சோடனே சோம்பு கொஞ்சம் சேர்த்துப்போம். சோம்பு கொஞ்சம், அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சு அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த பெருங்காயம் இருக்குல்ல, இது மேலே தாளிச்சு கொட்டிக்கணும். இந்த சூட்லேயே இந்த பெருங்காயம் குறைஞ்சிடும். விசில் அடங்கிட்டு எடுத்து பார்த்துக்கலாம். நம்ம வச்ச தண்ணி கரெக்டாக இருக்கு பாருங்க அரிசிக்கு. நல்லா அப்படியே ஒரு எல்லா சாப்பாடையும் சேர்த்து ஒரு கிண்டி கிண்டி விட்டுக்கலாம். ஒரு தட்டு கட்டி விட்டு அவ்வளோதாங்க. நம்ம பச்சை பயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க.
அப்புறம் காலை டிஃபன் தோசையும் ரெடி ஆகிடுச்சு. மதியம் லஞ்சுக்கு பச்சை பயிர் சாதமும் ரெடி ஆயிடுச்சு குழந்தைங்களுக்கு. இதில் கொஞ்சோண்டு மேலாக்கில் ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் விட்டுட்டு டிஃபன் பாக்ஸை மூடி வச்சிங்கன்னா நல்லா மதியத்துக்கு வாசனையாக இருக்கும் குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. நான் வந்து இதுக்கு வந்து வெங்காய சிப்ஸ் தான் போட்டிருக்கோம். அது வெங்காய சிப்ஸ் வந்து வேறு டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணி கொடுத்துக்கான்னு வச்சுருக்கோம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை பயிர் சாதமும் வேர்க்கடலை சட்னி தோசை இப்படி டிஃபனுக்கு டக்குன்னு செஞ்சிடலாம், ஈஸியாக இருக்கும். ஒரு காலைல டிஃபனும் மதியம் லஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு. இது மாதிரி இந்த சாதம் பிடிச்சிருந்தா உங்களுக்கு எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.